உலக வாழ்வுல இருந்து விலகி நின்னு இறை சிந்தனைக்கான விழிப்பு நிலையை அடையிறத நோக்கமா வச்சு உருவாக்கப்பட்ட நாள் தான் மகா sivanrathiri. இந்த மகா sivanrathiri நாள்ல நடந்த அற்புதங்கள் என்னென்ன, அந்த அற்புதங்களுக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிற தத்துவங்கள் என்னன்னு இந்த பதிவுல பார்க்கலாம். sivanrathiri அன்னைக்கு சிவாலயம் போறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போறவங்க எந்த ஊர்ல உங்க குலதெய்வம் இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஈசன் அருவமான ஒளியாவும் அருவுருவமான லிங்கோத்பவராவும் அழகே வடிவமான உருவமாகவும் தன்னை வெளிப்படுத்தின நாள் தான் மகா sivanrathiri. மற்ற எந்த விரதத்தையும் கடைபிடிக்க முடியாதவங்க கூட இந்த நாள்ல வழிபாடு செஞ்சு வேண்டதை நிறைவேற்றிக்க முடியும். ராத்திரம்னா அறிவு. சிவராத்திரியில ஈசனை மிக அருகில உணர்ற அறிவு நமக்கு கிடைக்குங்கிறதால இந்த நாள் அற்புதமான யோக நாளாகுது. சூட்சும ஞான சக்கரங்கள் திறந்து உடல் முழுக்க அமிர்தம் ஊறும் இரவுதான் மகா sivanrathiri. சுவாசமும் ரத்த ஓட்டமும் இணைஞ்சுதான் உடல் மன இயக்கத்தை நிர்ணயிக்குது. மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி இரவான மகா sivanrathiri நாள்ல உடலோட ஆதார சக்கரங்களோட பூட்டு விடுபட்டு யோகம் கூடி இறைவனோட இருப்ப உணர்ற வாய்ப்பு எளிதா அமையும். அதுக்கேத்த மாதிரி அந்த நாளோட கிரக அமைப்பும் இருக்கும். அன்னைக்கு இரவு தூங்காம முதுகெலும்புகள் மேலெழ, கழுத்து சரியான அளவுல நிமிர்ந்து சுவாசம் சீராக யோக நிலையில தியானம் செய்ய உடலும் மனமும் ஆனந்த நிலையை அடையும்னு யோக நூல்கள்ல இருக்கு. அதோட sivanrathiri இரவுல